Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது meen biryani தான். meen biryani நல்ல டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வெங்காயோட நிறம் நல்லா கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட நிறம் ரொம்ப கருகிருச்சுன்னா biryani கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பதமாக நம்ம பார்த்து வறுத்து எடுத்து இந்த வெங்காயத்தெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயிலேயே முள் அதிகம் இல்லாத மீனாக வாங்கி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், குழம்பு மசாலாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா விரவி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு திரும்ப எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு மீனை பொரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு அடுப்பில் நல்லா தடிமனான கடாய் எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அது கூட ஸ்பைசி ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ரம்ப இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வறுத்து விட்டுட்டு வெங்காயம் ஒன்று நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆட் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். சட்டியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கையை வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமலேயும் இருக்கும். ஒரு தக்காளி அதையும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கணும். biryani க்கு நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. மிளகாவை நீட்ட நீட்டமாகவோ எதுவுமே கட் பண்ணல, முழுசாகவே நாலு மிளகாவை முழுசாக ஆட் பண்ணி விட்டுட்டு மல்லி இலை, புதினா இலை ஒரு கையளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். மல்லி, புதினா, அந்த தக்காளி எல்லாம் வதங்கி ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்ல ஒரு கிரேவி மாதிரி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கும், biryani மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கும், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே மசாலாலாம் வதங்கி வந்த பிறகு மீனும் ஒரு சைடு பொரித்து எடுத்தாச்சு. இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டான தண்ணி அளவு ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடும் போது தண்ணி வந்து ஒன்று போல் கொதித்து வர ஆரம்பித்த பிறகு நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே அரிசியை ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியை உள்ளே ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இந்த அரிசியை ஒரு தண்ணியில் மட்டும் கழுவிட்டு இன்னொரு தண்ணியில் நம்ம ஊற வச்சிட வேண்டியதுதான். இப்போ இதில் நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உப்பை நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணும் போது அந்த உப்பு சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போந்தான் biryani ரைஸ் எல்லாம் வெந்து வரும்போது இது எல்லாம் செட்டாகி வந்துடும். பிளெயின் biryani க்கு நம்ம செய்கிற மெத்தடிலே தான் fish biryani யை நம்ம பொரித்து ஆட் பண்ண போகிறோம். லெமன் பாதி எடுத்து கொதிக்கும் போதே நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு தண்ணி எல்லாம் கொஞ்சம் சாப்பாட்டோட குக்காகி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்து வந்த பிறகு இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி விட்டுட்டு மேலே மல்லி இலையும் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். மல்லி இலையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம பொரித்து வச்சுருந்த மீன் துண்டுகளை மேலே ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இதுக்கு தம் போட்டு நம்ம வச்சிட்டனா போதும், சூப்பராக meen biryani ரெடி ஆயிரும். இப்போ தோசைக்கல்லில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண biryani பாத்திரத்தை வச்சு நல்லா ஏர் போகாத அளவுக்கு டவல் அல்லது நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு மூடியை மூடிட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சு விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சாதம் எல்லாம் ஒன்று போல் வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கும். இப்போ மீன் துண்டுகளை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துடலாம். அந்த biryani யோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா மீன்லாம் உடஞ்சி முள் வந்து அதோட கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ biryani பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக தெரியுதுன்னு சொல்லி கீழேருந்து மேலே இந்த மாதிரி ஓரத்துலேருந்து தான் biryani எப்போவுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதை அப்படியே தட்டுக்கு மாற்றிட வேண்டியதான் சாப்பிட்றதுக்கு. இது கூட மீன் மேலே biryani க்கு மேலே இருந்ததை எடுத்து வச்சுட்டு வெங்காய சம்பளம் வச்சுட்டு திருக்க மீனோட ஆணை இருந்துச்சு. திருக்க மீன் குழம்பு கறி சுவையில் தான் இருக்கும். சூப்பரான fish biryani ரெடி.